அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் 90வது நாள். 3 மாதம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் கொஞ்சம் நல்லா கலரிங்காக கிடச்சிருக்கு. சூரியன் இங்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூரியன் சைஸும் பெருசாகிட்டே போகுது நாளுக்கு நாள். மரத்தை விட அது நல்லா ஹைட்டாகவும் போகுது ஃப்ரெண்ட்ஸ். சொன்ன மணிக்கு சர்க்கிள் தான் போடும் போல் ஃப்ரெண்ட்ஸ். பார்ப்போம். இன்றைக்கி அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, அப்படியே சூரியனை சுற்றி மேகம் எப்படி இருக்குது, அருமை ஃப்ரெண்ட்ஸ்.